ஹாய் ஹலோ காய்ஸ், அனைவருக்கும் வணக்கம். ஸோ நம்ம த தமிழ் தகுதி தேர்வுலேருந்து டெய்லியும் வந்து ஐம்பது வினாக்கள் பார்த்துட்ருக்கோம். ஸோ இன்றைக்கான டெஸ்ட் பார்த்துடலாமா? இன்றைக்கான டெஸ்ட் நம்பர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா பதினைந்து. ஸோ இதுக்கு முன்னாடி பதினாலு டெஸ்ட் வந்து கம்ப்ளீட் பண்ணிட்டோம். ஸோ அந்த டெஸ்ட்டு யாரும் பார்க்கல அப்படின்னா நம்ம சேனலில் வந்து பிளேலிஸ்ட்டில் வந்து டீட்டெயிலாக வந்து தமிழ் தகுதி தேர்வுன்னு ஸ்டா ஒரு பிளேலிஸ்ட்டில் க்ரியேட் பண்ணி அதில் வந்து ஃபுல்லாக டெஸ்ட் வந்து எல்லாமே அப்லோட் பண்ணியிருக்கோம். பார்க்காதவங்க அந்த டெஸ்ட்டெல்லாம் ஓப்பன் பண்ணி டெஸ்ட்டு ரைட் பண்ணி பாருங்கள், சரிங்களா? ஸோ நிறைய பேர் வந்து ஸ்டடி மெட்டீரியல் பிடிஎஃப் வந்து கேட்டிருந்தீங்க. நான் மேலே வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருக்க பாருங்கள். ஸோ இந்த நம்பருக்கு நீங்கள் டெக்ஸ்ட் பண்ணி டீட்டெயில் வந்து கேட்டுக்கலாம். இப்போ காம்போ ஆஃபரில் வெறும் ஃபோர் ஹண்ட்ரட் ருபீஸில் வந்து பார்த்தீங்கன்னா Tamil, G S, current affairs, box question, line by line questions எல்லாமே சேர்த்து வந்து நம்ம கொடுத்துட்ருக்கோம். பிடிஎஃப் நோட்ஸ் அப்படிங்கிறது வந்து கொஞ்சம் கிளியராக புரிஞ்சுக்கோங்க. புக்ஸாக நாங்கள் கொடுக்கல, சரிங்களா? யாருக்குமே வந்து புக்காக போட்டு ஃபோர் ஹண்ட்ரட் ருபீஸில் இத்தனை ஃபுல் நோட்ஸுமே கொடுக்க முடியாது. பிடிஎஃபாக தான் நாங்கள் கொடுத்துட்ருக்கோம். பிடிஎஃப் நோட்ஸை உங்களுக்கு வந்து நாங்கள் வாட்ஸ்அப் நம்பரில் ஷேர் பண்ணிடுவோம், சரிங்களா? ஸோ வேணுங்கிறவங்க வாட்ஸ்அப் நம்பருக்கு டெக்ஸ்ட் பண்ணி டீட்டெயில் வந்து கேட்டுக்கலாம். இப்போ தான் நம்ம சேனல் நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானில் ஆளுங்க நோட்டிஃபிகேஷன் கொடுங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோ வந்து முன்னாடி நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். ஸோ நாளையிலேருந்து மார்னிங் டைமில் வந்து G S டெஸ்ட் இருக்கும். ஸோ மறக்காமல் அந்த டெஸ்ட்டையும் ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஃபஸ்ட் கொஷின் வந்து பாருங்கள், சொற்களை ஒழுங்குபடுத்துக. சொற்களை ஒழுங்குபடுத்துக. கரெக்டாக டெஸ்ட்டை ரைட் பண்ணிட்டு வாங்க. உங்களுக்கான கொஷின் இடையில இருக்கும். சொல்லையோ திரும்ப சொல்வதுண்டு, கருத்தையோ திரும்ப அப்படின்னு சொல்லி ஒரு தொடர் கொடுத்துருக்காங்க. இதை வந்து கரெக்டாக சொற்களை வந்து ஒழுங்குபடுத்த சொல்லி கேட்டிருக்காங்க. சொல்லையோ திரும்ப சொல்வதுண்டு, கருத்தையோ திரும்ப அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க, சரிங்களா? ஸோ இதில் வந்து கரெக்டான வாக்கியம் எதுன்னு சொல்லி சொல்லுங்க பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் வந்து பாருங்க, கருத்தையோ சொல்லையோ திரும்ப திரும்ப சொல்வதுண்டு. இல்லை, திரும்ப திரும்ப சொல்வதுண்டு, கருத்தையோ சொல்லையோ, இதுவும் கிடையாது. மூணாவது வந்து பாருங்க, சொல்லையோ சொல்வதுண்டு, கருத்தையோ திரும்ப திரும்ப அப்படிங்கிறாங்க. ஸோ இதுவும் வராது. நாலாவது வந்து பாருங்க, சொல்லையோ கருத்தையோ திரும்ப திரும்ப சொல்வதுண்டு. புரியுதுங்களா? சொல்லையோ கருத்தையோ தான் வரும், சரிங்களா? ஃபர்ஸ்ட்டு வந்து ஃபர்ஸ்ட் ஆப்ஷனும் ஃபோர்த் ஆப்ஷனும் வந்து ஒரே மாதிரி தானே இருக்குது. ஸோ அதுக்கு இதுக்கு என்ன டிஃப்ரென்ஸ்ன்னு கேட்கலாம். ஃபர்ஸ்ட் வந்து சொல்லு தான், சரிங்களா? சொல்லுக்கு அப்புறம் தான் கருத்து வரும். ஒரு சொல்லையோ கருத்தையோ வந்து திரும்ப திரும்ப சொல்வதுண்டு அப்படிங்கிறதான் சரி. நோட் பண்ணிக்கோங்க. ஸோ ரெண்டாவது கேள்வி வந்து பாருங்க, இதுவும் வந்து சொற்களை ஒழுங்குபடுத்துக. மிகப்பெரிய எதிரி அல்ல அறிவாற்றலின் அறியாமை. மிகப்பெரிய எதிரி அல்ல அறிவாற்றலின் அறியாமை அப்படிங்கிற தொடரை வந்து ஒழுங்குபடுத்துக. ஃபர்ஸ்ட் வந்து பாருங்க, அறியாமை எதிரி அல்ல மிகப்பெரிய அறிவாற்றலின் கிடையாது. அறியாமை எதிரி அல்ல அறிவாற்றலின் மிகப்பெரிய, இதுவும் கிடையாது. அறியாமை அறிவாற்றலின் மிகப்பெரிய எதிரி அல்ல. ஸோ கரெக்டா, அறியாமை வந்து அறிவாற்றலின் மிகப்பெரிய எதிரி அல்ல. நாலாவது வந்து பாருங்க, மிகப்பெரிய எதிரி அல்ல அறிவாற்றலின் அறியாமை. ஸோ நம்ம இந்த மாதிரி ஆப்ஷன்ஸ் எல்லாம் வரும்போது கொஞ்சம் ஒரு ரெண்டு நிமிஷம் டைம் எடுத்து கொஞ்சம் படித்து பார்த்து ஆன்சர் பண்ணுங்கள், சரிங்களா? நம்ம பண்ணுற ஒரு சின்ன மிஸ்டேக்னால நம்மளோட மார்க்ஸ் வந்து போயிடும். ஸோ அதனால் கொஞ்சம் கவனமாக ஆன்சர் பண்ணி பாருங்கள். மூணாவது கேள்வி வந்து பாருங்கள், ஏற்கனவே நேர்ந்ததை கூறும் விடை என்ன விடைன்னு கேட்டிருக்காங்க. ஸோ விடை வகைகள் கொடுத்துருக்காங்க. அதில் வந்து என்ன சொல்லியிருக்காங்கன்னா, ஏற்கனவே நேர்ந்துச்சு, அதாவது ஏற்கனவே நடந்துருச்சு. ஸோ அதை கூறும் விடை, மறுபடியும் அதையவே திருப்பி கூறுறது வந்து என்ன விடை அப்படின்னா உற்றது உரைத்தல். ஆப்ஷன் பி உற்றது உரைத்தல் விடை. சரிங்களா? ஸோ இந்த விடை வகைகள் வந்து கண்டிப்பாக தெரிஞ்சுக்கோங்க. ஒவ்வொரு வ அதாவது ஒவ்வொரு விடைக்கும் வந்து டெஃபினிஷன் தெரிஞ்சுக்கங்க, எக்ஸாம்பிள்ஸும் பார்த்துக்கங்க. கண்டிப்பாக இந்த டைப் ஆஃப் கொஷின்ஸ் வந்து ஒரு ரெண்டு இல்லை மூணு கொஷின்ஸ் வந்து கேட்குறாங்க. நாலாவது கேள்வி வந்து பாருங்கள், பொருந்தாத இணையை காண்க. பொருந்தாத இணையை காண்க. நம்ம சிலபஸில் இந்த பொருந்தாதது தவறான இணைன்னு இருக்கல, இதில் வந்து எது வேணால் கொடுக்கலாம். அந்த நாலு ஆப்ஷனில் வந்து உங்களுக்கு எந்த டைப் ஆஃப் கொஷின் சொல்லும் பொருளும் கொடுக்கலாம், எது சொற்கள் கொடுக்கலாம், அதே மாதிரி நூல் நூலாசிரியர்கள், கவிஞர்கள் பெயர்கள் என்ன வேணால் கொடுக்கலாம். சரிங்களா? ஸோ அதனால் கரெக்டாக பார்த்து ஆன்சர் பண்ணுங்கள். இதில் வந்து விடை மற்றும் விளக்கங்கள் கொடுத்துருக்காங்க. சரிங்களா? விடைகளும் விளக்கங்கள் கொடுத்துருக்காங்க. ஸோ சரியானது எது அப்படின்னு கேட்க, சரி தவறானது எது அப்படின்னு கேட்குறாங்க. பார்க்கலாமா? மறை விடை. மறை விடைன்னா என்ன? மறுத்து கூறும் விடை. மறை விடை அப்படிங்கிறது என்ன? மறுத்து கூறும் விடை, சரிதான். உருவது கூறல் விடை அப்படிங்கிறது வினாவிற்கு விடையாக இனிமேல் நேர்வதை கூறுதல். சரிங்களா? உருவது கூறல் அப்படின்னா அதாவது வந்து என்னதுன்னா உற்றது உரைத்தல் அப்படின்னா நம்ம ஆல்ரெடி இப்போ பார்த்துட்டோம். சரிங்களா? உருவது கூறல் அப்படிங்கிறது என்னன்னா வினாவிற்கு விடையாக இனிமேல் வந்து நடக்க போர்வ நடக்கிறத நே அதாவது நேர்வதை வந்து சொல்றத வந்து உருவது கூறல். சரிங்களா? ஸோ இதுவும் சரிதான். சுட்டு விடை. சுட்டு விடை அப்படிங்கிறத வந்து உடன்பாட்டு கூ சரி உடன்பாட்டு கூறும் விடை அப்படிங்கிறாங்க. சரிங்களா? உடன்பாட்டு கூறும் விடை வந்து சுட்டு விடை அப்படிங்கிறாங்க. கிடையாது, இது வந்து தவறு. சரிங்களா? நிறைய டைம் நம்ம சொல்லிட்டோம். ஏவல் விடை. ஏவல் விடை அப்படிங்கிறது மாட்டேன் என்று மறுப்பதை ஏவுதலாக கூறும் விடை ஏவல் விடை. ஸோ நான் ஆல்ரெடி சொன்ன ஏவல் விடைனாலே என்ன? அம்மா கிட்ட நம்ம பேசுறதா ஏவல் விடை. அம்மா நம்மக்கிட்ட ஏதாவது சொல்லுவாங்க, கடைக்கு போகிறேன் அப்படிங்கிற, போகமாட்டேன் நீ வேணா போய்க்கோ அப்படின்னு சொல்லி நம்ம ஏவரோம்ல. ஸோ அதான் ஏவல் விடை நான் சொல்லியிருந்தேன். அம்மா கிட்ட பேசுகிறதா வந்து ஏவல் ஏவல் விடை. சரிங்களா? ஸோ அதை கரெக்டாக பார்த்துக்கோங்கன்னு. ஸோ இதில் வந்து அப்போ பொருந்தாது எது? ஆன்சர் ஆப்ஷன் சி தான் வந்து பொருந்தாது. அப்போ சுட்டு விடைனா என்னப்பா? நேர்மறையாக சொல்கிறது நேர்விடை, மறைமுகமாக சொல்கிறது மறைவிடை. சரிங்களா? ஸோ அப்போ சுட்டு விடை அப்படிங்கிறது என்ன அப்படின்னு சொல்லிட்டு தெரிஞ்சுவீங்க, கமெண்ட் பண்ணுங்க பார்க்கலாம் எத்தனை பேருக்கு தெரியுது அப்படின்னு சொல்லிட்டு. ஐந்தாவது கேள்வி வந்து பாருங்க, விடைக்கேற்ற வினாவை தேர்க. பானையின் வெற்றிடமே நமக்கு பயன்படுகிறது. விடை கொடுத்துட்டாங்க, அதுக்கு ஏற்ற வினா கேட்குறாங்க. பானையின் வெற்றிடமே நமக்கு பயன்படுகிறது. பார்க்கலாமா? ஃபர்ஸ்ட் வந்து பாருங்க, பானையின் எப்பகுதி நமக்கு பயன்படுகிறது? பானையோட எந்த பகுதி வந்து நம்மளுக்கு பயன்படுகிறது? வெற்றிட பகுதி தான் வந்து நமக்கு பயன்படுகிறது. ஸோ இது வந்து சரியா இருக்கா? அப்போ ஆன்சர் ஆப்ஷன் ஏ தான் வந்து சரி. மற்ற நாலு ஆப்ஷனையும் படித்து பார்த்து ஆன்சர் பண்ணி பாருங்க. ஆறாவது கேள்வி, இங்கு நகர பேருந்து நிற்குமா என்று வழிப்போக்கர் கேட்டது எவ்வகை வினா? இங்கு நகர பேருந்து நிற்குமா அப்படின்னு சொல்லி வழிப்போக்கர் கேட்டது எவ்வகை வினா அப்படின்னு கேட்டிருக்காங்க. சரிங்களா? ஸோ ஆன்சர் அரியா வினா. ஸோ இது வந்து தெரியாமல் கேட்குறாங்க. சரிங்களா? ஸோ அவங்களுக்கு அது தெரியல. அப்போ அரியா வினா, இங்கு நகர பேருந்து நிற்குமா அப்படின்னு சொல்லி தெரியாமல் கேட்குறாங்க. ஸோ அரியா வினா. சரிங்களா?
ஏழாவது கேள்வி வந்து பாருங்க, எவ்வகை வாக்கியம் என கண்டெழுத்தல். எவ்வகை வாக்கியம் என சொல்லுங்க. உரை உரை கவிதாவால் படிக்கப்பட்டது. ஸோ இது நிறைய டைம் பார்த்துட்டோம். கவிதா உரை எழுதினார், கவிதா கவிதா உரை கற்பித்தால், கற்பிக்கப்பட்டது. ஸோ அந்த மாதிரி நிறைய பார்த்தோம். அப்போ இதில் வந்து பாருங்க என்ன கொடுத்துட்டோம், உரை கவிதாவால் படிக்கப்பட்டது, கவிதாவால் படிக்கப்பட்டுருச்சு. ஸோ அப்போ வந்து செய்யப்பாட்டு வினை. ஆன்சர் ஆப்ஷன் ஏ, செய்யப்பாட்டு வினை தொடர். கரெக்டா? எட்டாவது கேள்வி, எவ்வகை வாக்கியம் என கண்டறிக. செய்யப்பாட்டு வினை வாக்கியம் எதுன்னு கேட்டிருக்காங்க. கொஷின்லேயே கொடுத்துட்டாங்க. ஸோ இப்போ நாலு ஆப்ஷனில் செய்யப்பாட்டு வினை வாக்கியம் எதுப்பா? ஆன்சர் ஆப்ஷன் ஏ தான் வந்து சரி. சட்டி உடைந்து போயிற்று, சட்டி உடைந்து போயிற்று அப்படிங்கிறது தான் வந்து செய்யப்பாட்டு வினை தொடர். சரிங்களா? அப்துல் நேற்று வந்தான், கவிதா உரை படித்தது வந்து தன்வினை பிறவினையில் வருதா? ஸோ இதெல்லாம் வந்து நீங்கள் ஆல்ரெடி நீங்கள் படித்து பார்த்தீங்க அப்படின்னாலே உங்களுக்கு கொஷின் ஆன்சர் புரிஞ்சிரும். ஒன்பதாவது கேள்வி வந்து பாருங்க, உயிரும் உடலும் போல, உயிரும் உடலும் போல உவமை கூறும் பொருள் தெளிக. உடலும் உயிரும் எப்படிப்பா இருக்கும்? ஆன்சர் ஒற்றுமையா இருக்கும். ஆன்சர் ஆப்ஷன் ஏ ஒற்றுமை. பத்தாவது கேள்வி, உவமையால் விளக்கப்பெறும் பொருத்தமான பொருளை தேர்க. கண்ணை இமை காப்பது போல, கண்ணை இமை காப்பது போல. ஸோ என்ன? பாதுகாப்பு. கண்ணை இமை காப்பது எப்படி இருக்கு? பாதுகாப்பாக இருக்கும். சரியா? ஸோ டெஸ்ட்டு ரைட் பண்ணிகிட்டே வரீங்க தானே, பார்த்துடலாமா? ஸோ அடுத்து பதினொன்று, தவறான கலைச்சொற்களை காண்க. தவறான கலைச்சொற்கள் நம்ம ஆல்ரெடி சொல்லிட்டோம். கலைச்சொற்கள் வந்து சிக்ஸ்த்லேருந்து டுவெல்த் வரைக்கும் கண்டிப்பாக நம்ம படிச்சிருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இந்த கேள்வி உங்களுக்கான கேள்வி தான். சரிங்களா? ஸோ இந்த கொஷினுக்கு வந்து நீங்கள் தான் ஆன்சர் பண்ணணும். பார்க்கலாம் எத்தனை பேர் கரெக்டாக ஆன்சர் பண்ணுறீங்க அப்படின்னு சொல்லிட்டு. தவறானதாக கேட்டிருக்காங்க. ஸோ அப்போ எது ஒன்று தவறானது அப்படின்னு மட்டும் சொல்லுங்கள் பார்க்கலாம். பனிரெண்டாவது கேள்வி, கலைச்சொல் தருக. சேட்டலைட். சேட்டலைட்னா என்னப்பா? சேட்டலைட் அப்படின்னா செயற்கைக்கோள். ஆப்ஷன் பி செயற்கைக்கோள். பதிமூணாவது கேள்வி வந்து பாருங்க, தேர்வு எழுதி விட்டாயா என்ற வினாவிற்கு எழுதாமல் இருப்பேனா என்று கூறுவது என்ன வகை விடை? அதாவது தேர்வு எழுதி விட்டாயா, தேர்வு எழுதி விட்டாயா அப்படின்னு நான் உங்ககிட்ட ஃப்ரெண்டு கிட்ட நம்ம கேட்குறோம். எழுதாமல் இருப்பேனா அப்படின்னு சொல்லி எசக்கு பொசக்கா, அதாவது எப்படி சொல், ஏருக்கு மாறா பதில் சொல்கிறது. சரிங்களா? எழுதாமல் இருப்பேனா அப்படின்னு சொல்லி கொஞ்சம் நம்ம ஆப்போசிட்டாக பேசுகிறது வந்து என்ன விடை அப்படின்னா வினா எதிர் வினாதல். சரிங்களா? அப்போ நம்மளுக்கு எதிராக பேசுறது. தேர்வு எழுதி விட்டு தேர்வு எழுதிட்டியா அப்படின்னு நம்ம கேட்குறோம். எழுதாமல் இருப்பேனா அப்படின்னு சொல்லி திருப்பி நம்மக்கிட்டேயே எதிர் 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 ஆப்போசிட்டாக மறுபடியும் திருப்பி நம்மக்கிட்டேயே கேள்வி கேட்குறாங்க. ஸோ அப்போ வினா எதிர் வினாதல் விடை. புரியுதா? நான் ஆல்ரெடி வந்து நிறையா சொல்லியிருக்கேன். ஒவ்வொரு விடைக்குமே வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி தான் டிஃப்ரென்ஸ் இருக்கும். நம்ம கேள்வியிலேயே பதில் இருக்கும். அதை ஒரு ரெண்டு மூணு டைம் சொல்லி சொல்லி பார்த்துட்டோம்னாலே ஆன்சர் கண்டுபிடிச்சிடலாம். சரிங்களா?
பதினாலாவது கேள்வி வந்து பாருங்க, பிறமொழி சொற்களுக்கு இணையான தமிழ் சொற்களை காண்க. ஸோ இது எது ரிலவெண்ட்டாக கொடுத்துருக்காங்க? கம்ப்யூட்டர் ரிலவெண்ட்டான கலை சொற்கள் கொடுத்துருக்காங்க. ஸோ நம்ம ஆல்ரெடி சிலபஸில் சொல்லியிருக்காங்க பதினஞ்சு கலை சொற்கள் வரும் அப்படின்னு சொல்லிட்டு, பதினஞ்சு கொஷின்ஸ் வந்து வரக்கு வாய்ப்பு இருக்குன்னு சொல்லிட்டு. சரிங்களா? ஸோ கிளியராக படிச்சுக்கோங்க. சரி, வந்து சரியானது கேட்டிருக்காங்க. சரிங்களா? பிறமொழி சொற்களுக்கு இணையான தமிழ் சொல் எது அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஆன்சர் ஆப்ஷன் சி தான் வந்து சரி. கர்சர் அப்படிங்கிறது வந்து என்ன அப்படின்னா ஏவி அல்லது சுட்டி அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. சரிங்களா? அதுக்கப்புறம் வந்து பாருங்கள், சர்வர் அப்படிங்கிறது வந்து செதுக்கின்னு சொல்லியிருக்காங்க. சர்வர்னா வந்து என்ன அப்படின்னா வைய விரிவு அல்லது வலை வழங்கின்னு சொல்லுவோம்ல, ஒரு ஃபோ சர்வர் அப்படிங்கிறனாலே என்ன நெட்டு ரிலவெண்ட்டான வருது. கரெக்டாக? இப்போ வைய விரிவு வலை வள வலை வழங்கி இதுதான் வந்து சரியாக வரும் சர்வர் அப்படின்னா. அடுத்து வந்து ஃபோல்டர் அப்படின்னா என்ன? உரை. கிராப்னா என்ன? செதுக்கி. சரிங்களா? ஸோ மூணுமே மாற்றி மாற்றி கொடுத்துருக்காங்க. ஸோ இப்போ இதில் வந்து சரியானது எது அப்படின்னா ஆப்ஷன் சி தான் வந்து சரியாக கொடுத்துருக்காங்க. அடுத்து வந்து பாருங்க, பதினைந்தாவது கேள்வி, பிறமொழி சொற்களுக்கு இணையான தமிழ் சொற்களை காண்க. கம்ப்யூட்டர், கம்ப்யூட்டர் அப்படிங்கிற க சொற்களுக்கு இணையான தமிழ் சொல் என்னப்பா? கம்ப்யூட்டர்னா என்ன? கணினி. ஆப்ஷன் பி கணினி தான் சரி. பதினாறாவது கேள்வி, ஊர்களின் மருவு பெயர்களை காண்க. ஊர்களின் மருவு பெயர் நம்ம நேற்று எழுதின டெஸ்ட்லேயும் வந்து சேம் கொஸ்டின் ரிப்பீட் ஆகிருந்தது. புதுச்சேரி என்பதன் மருவு பெயர் என்னப்பா? புதுச்சேரியின் மருவு பெயர் என்ன? புதுவை. Option C Puduvai. புதுக்கோட்டைக்கு தான் புதுகை வரும். சரிங்களா? புதுகை, இது வந்து புதுவை. சரிங்களா? கன்ஃபியூஸ் ஆயிக்காதீங்க, நிறைய பேர் நேற்று டெஸ்ட்டில் கேட்டிருந்தீங்க. பதினேழாவது கேள்வி வந்து பாருங்க, ஊர்களின் மருவு பெயர்களை காண்க. நாகப்பட்டினம் என்பதன் மருவு பெயர் என்ன? நாகப்பட்டினம் என்பதன் மருவு பெயர் நாகை. ஆப்ஷன் பி நாகை தான் சரி. பதினெட்டாவது கேள்வி வந்து பாருங்க, நிறுத்தற்குறிகளை அறிக, எது வந்து சரியானதுன்னு கேட்டிருக்காங்க. சரிங்களா? பாருங்க, மகிழ்ச்சி, வியப்பு, அச்சம், அவலம், இரங்கல் முதலான உணர்ச்சியை வெளியிடும் வெளியிடும் இடங்களில் வியப்புக்குறி இட வேண்டும். கரெக்டா? வியப்புக்குறினா என்ன? ஆச்சரியக்குறி. ஸோ கரெக்டா இது வந்து வரணும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. ஸோ இது வந்து சரி. சரிங்களா? அப்போ ஆன்சர் ஆப்ஷன் ஏ தான் வந்து சரி. அதே மற்றதில் வந்து பாருங்க, மகிழ்ச்சி, வியப்பு, அச்சம், அவலம், இரங்கல் முத முதலான உணர்ச்சியை இங்கே ஒரு கமா கொடுத்து த கொடுத்துருக்காங்க. வெளியிடும் இடங்களில் இங்கேயும் ஒரு கமா வந்திருக்கு. கரெக்டா? ஸோ அப்போ இங்கே வந்து கமா கொடுக்கல இந்த ஆப்ஷனில், இங்கேயும் வந்து கமா கொடுக்கல. ஸோ அப்போ எந்தெந்த இடத்துல வந்து மிஸ்டேக் பண்ணியிருக்காங்க அப்படின்னு வந்து பாருங்கள். சரிங்களா? ஸோ அப்போ சரியான தொடர் தான் வந்து பார்க்கணும். எந்தெந்த இடத்துல கமா வரணும், எந்த இடத்துல ஃபுல் ஸ்டாப் வரணும்னு சரியாக நீங்கள் செக் பண்ணி பார்த்து ஆன்சர் பண்ணுங்கள். பத்தொன்பதாவது கேள்வி வந்து பாருங்கள், சரியான நிறுத்தற்குறியிட்ட தொடரினை காண்க. சரிங்களா? ஆன்சர் பார்க்கலாமா? ஆன்சர் ஆப்ஷன் சி தான்ப்பா சரி. பொலியன் தோட்டத்திற்கு சென்று கமா வாழை இலைகளை வாழை இலை பறித்து வந்தான். பொலியன் தோட்டத்திற்கு சென்று கமா வாழை இலை பறித்து வந்தான் அப்படின்னு தான் சரி. சரிங்களா? ஆன்சர் ஆப்ஷன் சி தான் வந்து சரி.
இருபதாவது கேள்வி வந்து பாருங்க, எழுத்து வழக்கு தொடரை காண்க. எழுத்து வழக்கு தொடர் கேட்டிருக்காங்க. சரிங்களா? என் கதை பெருசு. ஃபர்ஸ்ட் ஆப்ஷன் வந்து பாருங்க, என் கதை பெருசு, எங்கதே பெரு பெரியது, என் கதை பெருசு. ஸோ அப்போ நம்மளுக்கு என்ன இங்கே கொடுத்துருக்காங்கன்னு தெரிஞ்சிருச்சு. சரிங்களா? அப்போ பேச்சு வழக்கில் கொடுத்துருக்காங்க. பேச்சு வழக்கு தொடர் எழுத்து வழக்கில் கேட்டிருக்காங்க. ஸோ அப்போ எழுத்து வழக்கு அப்படின்னா என்ன சொல்லியிருக்கா? பிழை இல்லாமல் சுத்த தமிழில் எழுதணும்னு. ஸோ அப்போ இங்கே சரியான தமிழில் கொடுத்துருக்கிற தொடர் எது அப்படின்னா என் கதை பெரியது. ஆப்ஷன் டி என் கதை பெரியது அப்படிங்கிறது தான் சரி. மற்றது எல்லாமே வந்து பேச்சு வழக்கு தொடர் தான். இருபத்தி ஒன்று, சொல்கிறேன் என்பதன் எழுத்து வழக்கு என்ன? சொல்கிறேன் அப்படின்னு நம்ம சொல்கிறோம்ல, ஸோ அதை என்ன சொல்ல? சொல்கின்றேன். ஆப்ஷன் டி சொல்கின்றேன் தான் சரியான எழுத்து தொடர். சரிங்களா? சொல்கிறேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறது வந்து பேச்சு தொடர். அது எழுத்து வாக்கில் எழுதும்போது சொல்கின்றேன் அப்படின்னு தான் சொல்லுவோம். இருபத்தி ரெண்டு வந்து பாருங்க, சொற்களை சரியாக இணைத்து புதிய சொல் உருவாக்குக. புளியங், புளியங் கன்று, புளியங் குருத்து, புளியம் வில்லை, புளியங் மடலி. ஸோ இதில் வந்து எதுப்பா வரும்? ஆன்சர் புளியங்கன்று. ஆப்ஷன் ஏ புளியங்கன்று தான் வரும். இருபத்தி மூணு வந்து பாருங்க, மனிதநேயம் என்ற சொல்லில் இணைந்துள்ள இரண்டு சொற்களை கண்டறிக. மனிதநேயம் என்ற சொல்லில் இணைந்துள்ள இரண்டு சொற்களை கண்டறிக. ஆன்சர் மனிதம் கமா நேயம். மனிதம் கமா நேயம். மனித நேயம் அப்படின்னு சொல்லியிருக்கோம்ல, சரி, இணைந்துள்ள இரண்டு சொற்கள் என்னென்ன அப்படின்னா மனிதம் அது ஒரு சொல் வருது, அதே மாதிரி நேயம் அப்படிங்கிறது இன்னொரு சொல் வருது. சரிங்களா? அடுத்தது இவற்றுள் எது சரியானது? இவற்றுள் எது சரியானது? நிகழ்காலத்தை தேர்ந்தெடுத்து எழுது. ஸோ இப்போ நாலான நாலு ஆப்ஷனில் நிகழ்காலம் மட்டும் எதுன்னு கேட்டிருக்காங்க. நிகழ்காலம் என்ன? நடக்கின்றது. கரெக்டா? சுடற்கொடி பாடினாள், சுடற்கொடி பாடினாள், சுடற்கொடி பாடுகிறாள். பாடினாள் அப்படிங்கிறது வந்து முடிஞ்சு போச்சு. நிகழ்காலம்னா நடக்கிறது. கரெக்டா? அப்போ சுடற்கொடி பாடுகிறாள், சுடற்கொடி பாடுகிறாள் அப்படிங்கிறத இப்போ கரண்ட்டாக நடக்கிற சுச்சுவேஷன். கரெக்டாக? அப்போ நிகழ்காலம். அதே மாதிரி சுடற்கொடி பாடுவாள் அப்படிங்கிறது வந்து எதிர்காலத்தில் வரும். சுடற்கொடியால் சரி சுடற்கொடியால் பாடப்பட்டது அப்படிங்கிறதும் வராது. கரெக்டாக? அப்போ ஆன்சர் ஆப்ஷன் பி தான் வந்து சரி. இருபத்தி ஐந்து, மல்லிகை பந்தலின் கீழே தங்கினான். இதில் தங்கினான் என்பது எக்காலத்தை குறிக்கும்? மல்லிகை பந்தலின் கீழே தங்கினான் ஒரு தொடர் கொடுத்துருக்காங்க. இதில் தங்கினான் என்பது எக்காலத்தை குறிக்கும் அப்படிங்கிறாங்க. தங்கினான் முடிஞ்சிருச்சு. ஸோ இறந்த காலம். ஆப்ஷன் பி இறந்த காலத்தை குறிக்கும். இருபத்தி ஆறாவது கேள்வி வந்து பாருங்க, சரியான வினாச்சொல்லை காண்க. கொஷினே கொடுத்துருக்காங்க, வினாச்சொல் தான் கேட்குறாங்க. ஆழ்வார்கள் எத்தனை பேர்? ஆழ்வார்கள் பத்து பேர். ஆழ்வார்கள் தங்கும் இடம், ஆழ்வார்கள் பாடிய பாடல். ஸோ இதில் வந்து வினாச்சொல் வந்து எது சரியான அமைஞ்சிருக்கு அப்படின்னா ஆன்சர் ஆப்ஷன் ஏ தான். ஆழ்வார்கள் எத்தனை பேர் அப்படிங்கிறத சரியான வினாச்சொல்.
இருபத்தி ஏழு வந்து பாருங்க, சரியான வினாச்சொல்லை காண்க. அறநெறிச்சாரம் என்பதன் பொருள் என்ன? அறநெறிச்சாரம் அறிவுடையது, அறநெறிச்சாரம் விளக்கம் தருவது, அறநெறிச்சாரம் பொருள் அறிவது. ஸோ இது எல்லாமே வந்து தவறாக கொடுத்துருக்காங்க. அப்போ ஆப்ஷன் ஏ அறநெறிச்சாரம் என்பது சரி என்பதன் பொருள் என்ன அப்படிங்கிறதா சரியான வினாத்தொடர். இருபத்தி எட்டாவது கேள்வி வந்து பாருங்க, ஒரு சொல்லால் தொடரின் இரு இடங்களை நிரப்புக. ஒரே ஒரு சொல்லு தான், அதை வந்து இங்கே கொடுத்துக்கிற ரெண்டு வாக்கியத்தில் நிரப்ப சொல்லி சொல்லியிருக்காங்க. சரிங்களா? எனக்கு டேஸ் பங்கு பிரித்து கொடுக்கவா, கீழே ஈரம் பார்த்து உன் டேஷை வை. ஸோ ஒவ்வொன்றா படித்து பாருங்க. எனக்கு கால் பங்கு பிரித்து கொடுக்கவா, சரிங்களா? எனக்கு கால் பங்கு பிரித்து கொடுக்கவா, கீழே ஈரம் பார்த்து உன் காலை வை. கரெக்டா? ஆன்சர் ஆப்ஷன் பி தான் வந்து சரி. இருபத்தி ஒன்பது வந்து பாருங்க, வல்லினம் மிகும் மிகா தொடர்களை பொருளறிந்து பொருத்துக. ஸோ இது ரொம்ப ரொம்ப முக்கியம். நான் ஆல்ரெடி சொல்லியிருந்தேன்ல, வல்லினம் மிகும் மிகாது எல்லாமே தெரிஞ்சிருக்கணும், சந்திப்பிள்ளையில் படிக்கும்போது பொதுவான இதுவும் தெரிஞ்சிருக்கணும் அப்படின்னு. பாலை பாடினான், பாலை பாடினான் அப்படிங்கிறது என்ன? பாலை திணையை பாடினான். பாலை பாடினான், பாலை பாடினான் அப்படிங்கிறது என்ன? பாலினை பாடினான், பாலினை பாடினான். தேரை பார்த்தான், தேரை பார்த்தான் அப்படிங்கிறது வந்து தேரை என்னும் ஊரி உயிரினத்தை பார்த்தான், தேரை என்னும் உயிரினத்தை பார்த்தான். தேரை பார்த்தான் அப்படிங்கன்னா தேரினை பார்த்தான். சரிங்களா? ஸோ என்ன எந்தெந்த டிஃப்ரென்ஸுன்னு சரியாக பார்த்து ஆன்சர் பண்ணுங்கள். கரெக்டாக? பாலை பார்த்த பாலை பாடினான்னா பாலை திணை பாலை திணை பாடினான், பாலை பாடினான்னா பாலினை பாடினான். தேரை பார்த்தான்னா தேரை என்னும் உயிரினத்தை பார்த்தான், தேரை பார்த்தான்னா தேரினை பார்த்தார். சரிங்களா? ஸோ ஆன்சர் ஆப்ஷன் சி தான் வந்து சரி. நாலு மூணு ஒன்று ரெண்டு தான் சரி. அடுத்து முப்பதாவது கேள்வி வந்து பாருங்கள், ஆன்சர் இதுலேயே இருக்கா? பின்வரும் தொடரில் உள்ள நால்வகை சொற்களில் உரிச்சொல்லை தேர்ந்தெடுத்து எழுதுக. வளவனும் தங்கையும் மாநகர பேருந்தில் ஏறினர். ஸோ என்ன சொல்லியிருக்காங்க? நால்வகை சொற்களில் உரிச்சொல் மட்டும் கேட்டிருக்காங்க. சரிங்களா? வளவனும் தங்கையும் மாநகர பேருந்தில் ஏறினர் அப்படிங்கிறதுல வந்து மாநகரம் தான் சரி. சரிங்களா? மாநகரம் தான் சரி. முப்பத்தி ஓராவது கேள்வி வந்து பாருங்க, அடைப்புக்குள் உள்ள சொல்லை தகுந்த இடத்தில் சேர்க்க. முளை அப்படின்னு ஒரு சொல் கொடுத்துருக்காங்க. இது வந்து நாலு ஆப்ஷன்ல எந்த இடத்துல சேர்த்தா சரியா வரும்னு பாருங்க. சிங்கம் முளையில் வாழும், பறவை முளையில் வாழும், யானை முளையில் வாழும், எலி முளையில் வாழும். ஸோ இதில் வந்து எது வந்து சரியா வரும்னா ஆன்சர் ஆப்ஷன் ஏ சிங்கம் முளையில் வாழும். முப்பத்தி ரெண்டு வந்து பாருங்க, இரு பொருள் தருக. துய்ப்பது, இரு பொருள் தருகல துய்ப்பது அப்படிங்கிறது சொல்லோட இரு பொருள் கேட்டிருக்காங்க. துய்ப்பதுன்னு என்ன? கற்பது மற்றும் தருவது, கற்பது மற்றும் தருதல். சரிங்களா?
முப்பத்தி மூணு, இதுவும் வந்து இரு பொருள் தருக. நூல் என்பதன் இரு பொருள் கேட்டிருக்காங்க. நூல்னா என்னப்பா வரும்? நூல்னா ஆடை நெய்வது. ஆடை நெய்வதுக்கும் நூல் தேவைப்படும். மூதுரை அப்படிங்கிறது வந்து அறநூல். சரிங்களா? அப்போ நூல் அப்படிங்கிறது வந்து நூலினையும் குறிக்கும் மற்றும் ஆடை நெய்கிற நூலையும் குறிக்கும். கரெக்டா? அதைத்தான் கொடுத்துருக்காங்க. கொஞ்சம் படித்து பார்த்து ஆன்சர் பண்ணுங்க. முப்பத்தி நான்காவது கேள்வி வந்து பாருங்க. அடைப்புக்குறிக்குள் உள்ள சொற்கள் பொருத்தக்கூடிய தொடரை காண்க. பட்டு மற்றும் பாட்டு. பட்டு மற்றும் பாட்டு வந்து சேர்த்தி ஒரு தொடர் வந்து உருவாக்குங்க அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. கரெக்ட் கரெக்டான இடத்துல. சரிங்களா? ஆன்சர் ஆப்ஷன் சி தான் வந்து சரி. பட்டு மெத்தையில் பாட்டு கேட்டபடி தூங்கினாள். பட்டு மெத்தையில் பாட்டு கேட்டபடி தூங்கினாள் அப்படிங்கிறது வந்து சரி. கரெக்டுங்களா? முப்பத்தி ஐந்தாவது கேள்வி வந்து பாருங்க. குறில் நெடில் மாற்றம் பொருள் வேறுபாடு. சிறு மற்றும் சீறு. சிறு சீறு. சிறு அப்படிங்கிறது வந்து சிறுமை, சிறுமை குறிக்கும். சீறு அப்படிங்கிறது வந்து சீறி பாயறது சொல்லுவாங்கல்ல, சிங்கம் புலியெல்லாம் சீறி பாயுது அப்படின்னு சொல்லுவோம்ல, பாய்தல், சீறி பாய்தலை குறிக்கும். கரெக்டா? ஆன்சர் ஆப்ஷன் சி தான் வந்து சரி. முப்பத்தி ஆறு வந்து பாருங்க. கூற்று காரணம் மாதிரி கொடுத்துருக்காங்க. கூற்று: பிறரிடம் வெளிப்படையாக சொல்லத்தகாத சொற்களை தகுதியுடைய வேறு சொல்லால் கூறுவது மங்களமாகும். பிறரிடம் வெளிப்படையாக சொல்லத்தகாத சொற்களை தகுதியுடைய வேறு சொற்களால் கூறுவது மங்களமாகும். அதே வந்து பொற்கொள்ளார் பொன்னை பறி என்று உரைப்பார். பொற்கொள்ளர் சாரி பொற்கொள்ளர் பொன்னை பறி என்று உரைப்பர் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஸோ இதுவுமே வந்து தவறு. ஸோ இப்போ ஆன்சர் வந்து இரண்டுமே தவறு. கூற்று காரணம் இரண்டும் தவறு. ஸோ மங்களம் அப்படின்னா என்ன நம்ம டெஃபினிஷன் ஆல்ரெடி நம்ம சொல்லியிருக்கோம். லாஸ்ட் டெஸ்ட்லேயே நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரிஞ்சிருக்கும். முப்பத்தி ஏழாவது கேள்வி வந்து பாருங்க. கூற்று: வாய்ப்பூட்டு சட்டத்திற்கு ஆட்பட்ட தலைவர்கள் வட இந்தியாவில் பாலகங்காதர திலகரும் தென்னாட்டில் முத்துராமலிங்கரும் ஆவர். வாய்ப்பூட்டு சட்டத்திற்கு ஆட்பட்ட தலைவர்களில் வந்து வட இந்தியாவில் வந்து பாலகங்காதர திலகர் மற்றும் தென்னாட்டில் வந்து முத்துராமலிங்க தேவர் ஆவர். சரிங்களா? ஸோ இது வந்து சரிதான். காரணம், ஆங்கில ஆட்சி ஆட்சிக்கு ஆதரவாக செயல்பட்டதால் அச்சட்டம் கொண்டு வரப்பட்டது. ஸோ இது வந்து பார்த்தாலே தெரியுது தப்பாக கொடுத்துருக்காங்க. காரணம், ஆங்கில ஆட்சிக்கு ஆதரவாக நம்ம செயல்பட்டங்கிறது அந்த சட்டம் கொண்டு வரப்பட்டதா? இல்லை இல்லை. ஸோ ஆன்சர் காரணம் வந்து தவறு. ஆன்சர் ஆப்ஷன் சி தான் வந்து சரி. முப்பத்தி எட்டு வந்து பாருங்க. கலைச்சொற்களை அறிதல். பேடி, பேடினா என்னப்பா? பேடி அப்படின்னா என்ன? நெற்பயிர். ஆப்ஷன் பி நெற்பயிர் தான் சரி. அடுத்து முப்பத்தி ஒன்பதாவது கேள்வி, கலைச்சொற்களை அறிதல். பொயிட், பொயிட்னா என்ன?
கவிஞர். ஆப்ஷன் சி கவிஞர். நாற்பதாவது கேள்வி வந்து பாருங்க. அடிவகைகளில் தவறான இணை எது? அடிவகைகளில் தவறான இணை எது? தாள் கேழ்வரகு, தண்டு வாழை, வாழைத்தண்டுன்னு சொல்லுவோம். புதர் தூறு, இதுவும் சரிதான். தவறானது வந்து பாருங்க ஆப்ஷன் டி தான் வந்து தவறுப்பா. குத்துச்செடி, குத்துச்செடி வந்து கீழே வந்து கோல் அப்படியா இருக்கும். இல்லை இல்லை செடின்னு சொல்லிட்டோம், செடியில் வந்து கீழே கோல் இருக்காது, கரெக்டா? ஸோ ஆன்சர் ஆப்ஷன் டி தான் வந்து தவறாக கொடுத்துருக்காங்க. நாற்பத்தி ஒன்று வந்து பாருங்க. பூக்கையை குவித்து பூவே புரிவோடு காக்க என்று வேண்டியது. பூக்கையை குவித்து பூவே புரிவோடு காக்க என்று வேண்டியது யார் யாருக்காக அப்படின்னு கேட்டிருக்காங்க. சரிங்களா? ஸோ இது வந்து யார் யாருக்காக வந்து வேண்டியது அப்படின்னா கருணையன் எலிசபெத்துக்காக வேண்டியது. கருணையன் எலிசபெத்துக்காக வேண்டியது. அடுத்து நாற்பத்தி ரெண்டு வந்து பாருங்க. சொல்லும் பொருளும் கொடுத்துருக்காங்க. இதில் வந்து சரியானது எதுன்னு கேட்டிருக்காங்க. சரிங்களா? இதில் வந்து சரியானது எது அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஸோ ஆன்சர் ஆப்ஷன் ஏ தான் சரி. பா பாசவர் அப்படின்னா வெற்றிலை விற்பவர். பாசவர்னா வெற்றிலை விற்பவர். ஓசுனர், வாசவர், மண்ணுள் விளைஞர் இதெல்லாம் வந்து நம்ம டீட்டெயிலாக நிறைய டைம்ஸ் ரிப்பீட்டாக பார்த்துருக்கோம். சரிங்களா? ஸோ இதெல்லாமே மாற்றி மாற்றி கொடுத்துருக்காங்க. ஸோ சரியானது எது அப்படின்னா பாசவர்னா வெற்றிலை விற்பவர் தான் சரி. நாற்பத்தி மூணாவது கேள்வி, தொகையின் வகையே எது? தொகையின் வகை எது? பெரிய மீசை சிரித்தது சிரித்தார். பெரிய மீசை சிரித்தார் அப்படிங்கிறத வந்து என்ன தொகைன்னு கேட்டிருக்காங்க. பெரிய மீசை சிரித்தார் அப்படிங்கிறத வந்து அன்மொழி தொகை. ஆப்ஷன் சி அன்மொழி தொகை. நாற்பத்தி நான்கு வந்து பாருங்க, பிரித்தெழுதுக. அருந்துணை, அருந்துணை அப்படிங்கிற சொல்ல பிரித்தெழுத கிடைப்பது அருமை கூட்டல் துணை. ஆப்ஷன் ஏ அருமை கூட்டல் துணை தான் சரி. நாற்பத்தி ஐந்து சரியான அகரவரிசை எது? இதுவும் ரொம்ப ரிப்பீட்டாக நம்ம பார்த்துட்டோம். ஆப்ஷன் சி உழவு ஏர் மண் மாடு. கரெக்டா? உழவு ஏர் மண் மற்றும் மாடு. நாற்பத்தி ஆறாவது கேள்வி வந்து பாருங்க. வீரனை புகழ்ந்து பாடுவது எந்த திணை? ரொம்ப ரொம்ப முக்கியமான கேள்வி. வீரனை புகழ்ந்து பாடுவது பாடான் திணை. ஆப்ஷன் டி பாடான் திணை. நாற்பத்தி ஏழு சரியான கூட்டப்பெயரை தேர்ந்தெடு. வேலமரம். வேலம் மரம் வந்து நிறைய இருந்ததுன்னா எப்படி சொல்லுவோம்னா வேலங்காடுன்னு சொல்லுவோம். ஆப்ஷன் சி வேலங்காடு. வேலந்தோப்புன்னு சொல்ல மாட்டோம். சரிங்களா? தோப்பு கிடையாது, வேலங்காடுன்னு தான் சொல்லுவோம். நாற்பத்தி எட்டு சரியான தொடரை தேர்ந்தெடுக்க. சரியான தொடரை தேர்ந்தெடு. மாற்றி மாற்றி கொடுத்துருக்காங்க. உயிரெழுத்துக்கள் பனிரெண்டும் கழுத்தை இடமாக கொண்டு பிறக்கின்றனர். சரியான தொடர் இதுதான். ஆப்ஷன் ஏ உயிரெழுத்துக்கள் பனிரெண்டும் கழுத்தை இடமாக கொண்டு பிறக்கின்றனர். நாற்பத்தி ஒன்பது பின்வருவனவற்றுள் முறையான தொடரை, அதாவது சரியான தொடர் கேட்டிருக்காங்க. முறையான சரியான எல்லாமே சரிதான். சரிங்களா?
இதுவுமே வந்து லாஸ்ட் டெஸ்ட்டில் பார்த்தோம். தமிழர் பண்பாட்டில் வாழை இலைக்கு தனித்த இடம் உண்டு. ஆப்ஷன் சி தான் சரி. தமிழர் பண்பாட்டில் வாழை இலைக்கு தனித்த இடம் உண்டு. மாற்றி மாற்றி கொடுத்துக்கிறத நம்ம ஒரு டைம் எடுத்து நீங்கள் எப்படி சொல்கிறது, நல்லா படித்து பார்த்து ஆன்சர் பண்ணுங்கள். ஸோ இன்றைக்கான லாஸ்ட் கொஷின் பார்க்கலாம். பிழை திருத்துக. கோவலன் சிலம்பு விற்க போனாள். கோவலன் சிலம்பு விற்க போனாள் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. ஸோ இதில் பிழை திருத்தம்னா என்னப்பா? கோவலன்னாலே என்ன? போனான்னு தான் வரணும். போனாள்னு கொடுத்துருக்காங்க. So answer option A, Kovalan சிலம்பு விற்க போனான் தான் சரி. கரெக்டா? ஸோ இதெல்லாம் ஒரு கே கொஷின்னு கேட்டிருக்காங்க. ஸோ இதையவே நம்ம உட்காந்து நம்ம எப்படி சொல்கிறது, டைம் எடுத்து நம்ம படித்து பார்ப்போம். கரெக்டாக? ஸோ மாதிரி சின்ன சின்ன கொஷின்ஸ்க்கெல்லாம் ரொம்ப டைம் எடுத்துக்காதீங்க. கொஷின் ரொம்ப பெருசாக இருந்ததுன்னா ஒரு நிமிஷம் படித்து பார்த்து ஆன்சர் பண்ணுங்கள். சரிங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கான ஐம்பது கொஷினில் எத்தனை கொஷின்ஸ்க்கு வந்து கரெக்டாக ஆன்சர் பண்ண முடிஞ்சதுன்னு சொல்லுங்கள். உங்களுக்கான கலைச்சொற்கள் நான் ஆல்ரெடி ஒரு கொஷின் கொடுத்துருக்கேன். அதுக்கான ஆன்சரையும் வந்து மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு எதாவது டவுட் இருந்தனாலும் கமெண்ட் பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். பிடிஎஃப் நோட்ஸ் வேணும் அப்படின்னா டிஸ்கிரிப்ஷனில் டீட்டெயில் நான் கொடுத்துருக்கேன். இப்போ மெகா ஆஃபர் அப்படின்னு சொல்லிட்டு வெறும் ஃபோர் ஹண்ட்ரட் ருபீஸில் ஃபுல் நோட்ஸுமே நாங்கள் கொடுத்துட்ருக்கோம். Tamil, G S, current affairs எல்லாமே சேர்த்து வேணுங்கிறவங்க வாங்கிக்கோங்க. அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா நாளைக்கு மார்னிங்லேருந்து G S டெஸ்ட்டும் வந்து ஸ்டார்ட் ஆயிரும். ஸோ மார்னிங் G S, evening வந்து தமிழ் டெஸ்ட் இருக்கும். கரெக்டாக ரெண்டு ஈவனாக ஃபாலோ பண்ணிட்டு வாங்க. Thank you.